மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற மயூரநாதர் ஆலயத்தில் மாசி சதுர்த்தியை முன்னிட்டு தனி சந்நிதியில் வீற்றிருக்கும் நடராஜர் மூலவருக்கு உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். சிவபெருமானின் 64 திருவடிகளில் ஒருவர் நடராஜ சுவாமி. அபிஷேக பிரியரான நடராஜருக்கு ஆண்டுக்கு 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். எனவே இந்த 6 அபிஷேகங்களும் சிவாலயங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் மயூரநாதர் கோவில் உள்ளது. இக்கோவில் தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்ட குற்றம் நீங்க உமையவள் அபயாம்பிகை மயில் உருவம் கொண்டு சிவபெருமானை பூஜித்து பேறு பெற்ற தலமாகும். பல்வேறு சிறப்புகளை உடைய கோவில் சந்நிதியில் வீற்றிருக்கும் நடராஜர் மூலவருக்கு உற்சவருக்கும் இந்த ஆண்டுக்கான மாசி சதுர்த்தி அபிஷேகம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. திருவெம்பாவையின் பாடல்கள் பாராயணம் செய்யப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள், சந்தனம், பன்னீர், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர் ஆகிய உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டும் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்கள் புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் நடராஜ சுவாமி மற்றும் அம்பாள் எழுந்தருள பஞ்சமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.